வணக்கம். நேராக விறுவிறுவென கிச்சனுக்குள்ளேயே வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கிச்சனுக்குள் வந்து என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஃபெஞ்சல்
புயல் காரணமாக நேற்று இரவிலிருந்து Chennai யில் பெரும்பாலான இடங்களில் கனமழை பெய்து வருகிறது.
அதன்படி
அதன்படி இன்று அதிகாலையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரடியாகவே களத்திற்கு வந்து தீவிர ஆய்வுப் பணியில் ஈடுபட்டார்.
அதாவது
அதாவது தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து பெரும்பாலான பணிகளை அவர்தான் கவனித்துக் கொள்கிறார். சமீபத்தில் வடகிழக்கு பருவமழையின் போது Chennai யில் மழை பெய்த போது கூட காலையிலிருந்து இரவு வரை சற்றும் ஓய்வில்லாமல் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள்தான் களப்பணியில் ஈடுபட்டிருந்தார்.
காலையிலிருந்து ஆனால்
இம்முறை கடந்த முறையை காட்டிலும் மழையின் அளவு சற்று அதிகமாகவும் புயல் சற்று வீரியமாகவும் இருந்ததால் முறை முதலமைச்சர் mk Stalin அவர்களே நேரடியாக களத்தில் இறங்கினார்.
இந்த முறை அதன்படி
அதன்படி துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் ஒருபுறம், முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒருபுறம் என இருவரும் இன்று காலை முதலே Chennai முழுவதும் தீவிர களப்பணியில் ஈடுபட்டனர்.
இருவரும் குறிப்பாக
குறிப்பாக இன்று காலையே Chennai சேப்பாக்கம் எல்லகத்தில் அமைந்துள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்திற்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புயல் காரணமாக Chennai மற்றும் அதன் சுற்றியுள்ள மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து காணொலி காட்சி வாயிலாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்ட ஆட்சித் தலைவர்களுடன் ஆய்வு மேற்கொண்டார்.
ஃபெஞ்சல் திருவள்ளூர், அப்போது
அப்போது மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் அனைவரும் களத்திலே இருக்க வேண்டும் என்றும் மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் உடனுக்குடன் செய்து கொடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டார்.
இதற்கிடையே
இதற்கிடையே மீண்டும் Chennai யில் இன்று காலை மழை பெய்த போது ரெயின்கோட் போட்டுக்கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மழையையும் பொருட்படுத்தாமல் Chennai யின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று ஆய்வுப் பணியில் ஈடுபட்டார்.
கொட்டும்
மேலும் ராயபுரம் சூரியநாராயணன் தெருவில் அமைந்துள்ள ஒருங்கிணைந்த உணவு கூடத்திற்கு திடீரென சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்குவதற்காக உணவு தயாரிக்கப்படும் பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
பொதுமக்களுக்கு குறிப்பாக
குறிப்பாக பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக தயாரிக்கப்படும் உணவுகள் சுத்தமாகவும் தரமாகவும் தயாரிக்கப்படுகிறதா, வழங்குவதற்கான உணவுகள் சத்தான காய்கறிகள் கொண்டு தயாரிக்கப்படுகிறதா, எத்தனை பேருக்கு உணவு தயாராகிறது என்பது குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பார்வையிட்டார்.
பொதுமக்களுக்கு ஒரு நேரத்திற்கு பொதுவாக
இது போன்ற உணவு கூடங்களுக்கு சென்று ஆய்வு மேற்கொள்ளும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்து உணவின் தரத்தை சோதிப்பார்.
ஆனால்
இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்லும் போது உணவு தயாராகி கொண்டிருந்ததால் உணவு செய்யப்படும் முறையை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு விட்டு புறப்பட்டுச் சென்றார்.
இதனைத் தொடர்ந்து
இன்று காலை முதல் இரவு வரை தொடர்ந்து ஓய்வில்லாமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் களப்பணியில் ஈடுபட்டார்.
தன்னுடைய
உடல்நலத்தை கூட பொருட்படுத்தாமல் கொட்டமலையில் காலையிலிருந்து இரவு வரை களப்பணியில் ஈடுபட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.